வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள ஒரு சில விடுதிகளில் ஆன்லைன் முன்பதிவு சேவை முறையை கொண்டு வந்திருக்காங்க. அந்த விடுதிகளுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா குகன் விடுதி, கந்தவேல் விடுதி. இந்த ரெண்டு விடுதிகளிலும் ஆன்லைன் முன்பதிவு சேவை வந்திருக்கு. நாம ஏற்கனவே ஆன்லைனில் முன்பதிவு செய்யறது எப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அதற்காக நாமளும் ஒரு ரூம் புக் பண்ணி வீடியோ எடுத்திருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் முழுசா பார்க்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த இரண்டு விடுதியினுடைய லொகேஷன் எங்க இருக்குன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவில் ராஜகோபுரத்தின் முன்புற வாசலில் இருந்து லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா இலவச தரிசன வழி புதிய பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்க்கு பின்புறம் தான் குகன் விடுதி மற்றும் கந்தவேல் விடுதி இருக்கு. நீங்க வீடியோல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பில்டிங் தான் புதிதாக திறக்கப்பட்டுள்ள குகன் விடுதி மற்றும் கந்தவேல் விடுதி. இந்த விடுதிகளை ஆன்லைன்ல முன்பதிவு செய்வதற்கான முதற்கட்டமாக 20 ஏசி அறைகளும் 20 நான் ஏசி அறைகளும் ஓபன் பண்ணியிருக்காங்க. எல்லா அறைகளுமே டபுள் பெட் வசதி கொண்டது. நீங்க ஒரு ரூம் புக் பண்றீங்கன்னா அந்த ரூம்ல 2 பெரியவர்கள், அதே மாதிரி 8 வயசுக்கு கீழ் இருக்கக்கூடிய 2 குழந்தை வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. 8 வயசுக்கு மேல் இருந்தாங்கன்னா நீங்க அறைகள் எக்ஸ்ட்ராவா புக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. நாமளும் வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ரூம் புக் பண்ணி உள்ள போயிருந்தோம். ரிசப்ஷன்ல எந்த லிங்க்ல போய் இந்த அறைகள் எல்லாமே முன்பதிவு செய்யறதுங்கிறத நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்காங்க. நம்மளுடைய ரூம் கீ வாங்கிட்டோம். C2 பிளாக்ல வந்து 102வது நம்பர், நல்ல நம்பரா இருக்குல்ல. கீயை வாங்கிட்டு பிளாக்குள்ள என்ட்ரான உடனே லெஃப்ட் சைட்ல ஸ்டெப்ஸ் இருக்கு, ரைட் சைட்ல லிஃப்ட் இருக்கு. சரி ஓகே, நம்ம லிஃப்ட்லேயே போயிருவோம். உங்களுக்கும் லிஃப்ட் எப்படி இருக்குன்னு காட்டின மாதிரி ஆச்சு. அது மட்டும் இல்லாம நமக்கும் லிஃப்ட்ல போறது பிடிக்கும். உள்ள என்ட்ரான உடனே ரைட் சைட்ல சூப்பரான ஒரு கோபுரம் வியூ, அதே மாதிரி ஸ்டெப்ஸா இருக்கட்டும் தரையா இருக்கட்டும் நீட் அண்ட் கிளீனா இருந்தது. நீங்க வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நாம புக் பண்ண அறை எண் 102 இதே பிளாக்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. கீயை வாங்கிட்டு உள்ள போன எங்களுக்கு உண்மையிலே செம்ம சர்ப்ரைஸா இருந்தது. ரூம் வந்து ரொம்பவே நீட்டா, அதோட ஆம்பியன்ஸா இருக்கட்டும் அண்ட் லுக்கிங் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா டபுள் காட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2 ஃபேன் போட்டிருக்காங்க ஒரு அறைக்கு. எல்லா அறைகளிலும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. அதே மாதிரி ரெஸ்ட் ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் வித் ஹீட்டர் வசதியோடு இருக்குது. ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு ரெஸ்ட் ரூமில் செப்பரேட்டாக ஒரு சிங்க்கும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உடைமைகள் மற்றும் பொருட்களை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ஒரு பெரிய மரபீரோல் ரூமில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைனலி இந்த ரூம்ல இருந்து பார்க்கும்போது சூப்பரான தரமான ஒரு பீச் வியூ இருக்குது மக்களே. அது வேற லெவலில் இருந்துச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ரூம் வீடியோ போட சொன்ன உங்களுக்காக ரூம் வீடியோ போட்டாச்சு. இனிமேல் இந்த ரூம் எல்லாமே எப்படி இருக்குது, நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு இது ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் தான் புக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லணும். இந்த அறைகள் எல்லாமே ஆன்லைனில் யாராவது புக் பண்ணி ஸ்டே பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடுத்து புக் பண்ணக்கூடிய பக்தர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஆன்லைனில் முன்பதிவு செய்யக்கூடிய புதிய அறைகள் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இதில் வந்து ஏசி, நான் ஏசி, டபுள் காட் மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏசிக்கு வந்து 900 ரூபா ஒன் டேக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நான் ஏசிக்கு 500 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கார் பார்க்கிங் வசதியும் இருக்கு. தற்பொழுது குறைந்த எண்ணிக்கையிலான அறைகள் மட்டும்தான் ஆன்லைனில் முன்பதிவு செய்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
கூடிய சீக்கிரம் அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு அனைத்து விதமான அறைகளையும் இந்த ஆன்லைனில் முன்பதிவு செய்யக்கூடிய சேவையில் கொண்டு வந்தாங்கன்னா பக்தர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலின் அங்கீகரிக்கப்பட்ட இணையதளத்தில் இந்த அறைகள் எல்லாம் எப்படி முன்பதிவு செய்யறதுன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் மேலே ப்ளே பட்டனில் கொடுக்குறேன், யூடியூப்ல பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த அறைகள் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இதே மாதிரி கோவில் நிர்வாகத்திலிருந்து நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும், பக்தர்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனல் மூலமாக அந்த அறை முன்பதிவு பண்ண ஒரு நபர் வந்து அவங்களுடைய ரிவ்யூ அனுப்பிச்சிருக்காங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்களும் கோவிலுக்கு வந்து இந்த அறைகளை முன்பதிவு பண்ணி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அறைகள் எப்படி இருக்குங்கிறத மறக்காம நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க மக்களே. தினமும் திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.